நானே நானே நன்னே நானே நானே நன்னே தானா நன்னே நானா.
ஜெய். தாம் தையா சுருளிமலை மீதில் மேவும் சீரா உன்னை தோத்தாரித்தேன் சுப்பிரமணியா வேலா. பாசுந்தொகை மயில் மீதிலேறி மார்குடனே வந்தாடும் ஐயா முருகையா.
ஆம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தானா நன்னே நானா.
செய் செய் செய். தாம் தையா கண்ணியம் மூடரே பல நாளோ மச்சக்கவடியும் சன்னதியில் சூழாலோ அந்த காட்சி தான என்ன சொல்வேன் மாச்சுமாகுமை தன்னை கந்தா சிவன் மைந்தா.
ஆம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தானா நன்னே நானா.
சை சை. தாம் தையா சண்முகநாதிதானிலே இறங்கி அங்கு கணவரும் யாகிகளும் மூழ்கி அங்கு தந்திரமாய் கபடியை உன்னிதமாய் தான் எடுத்து போவார் மலைக்கு போவார்.
ஆம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தானா நன்னே நானா.
சை சை சை. தாம் தையா சுதஜலம் ஐயா ஊரி குளம்மா அதன் சுற்றளவு பத்தாயிரம் மூலம்மா அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நீ தீவனம் தந்திடுவாதானே வள்ளி மானே.
ஆம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆம் சை சை. தாம் தையா பழனி பட்டின கடை வீதி அதுபோல் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி. அந்த பங்காத பெரிய நாயகி அம்மானிட கோயிலைத்தான் போலே எங்கும் காணேம்.
ராம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தானா நன்னே நானா.
சை சை சை. தாம் ஐயா வரலாற்றில் நாமல் போயிறங்கியே அங்கு வனவரும் யாகிகளும் மூழ்கி அங்கு தந்திரமாய் கபடியை உன்னிடமாய் தான் எடுத்து போவார் மலைக்கு போவார்.
ராம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
சை
தன்னே நானே நானே நன்னே நானா.
சை
தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
சை தாம் தையம் மலையோரம் கிரி சுற்றி வந்து ஐயன் வாசலுக்கு முன்பாக நின்று அண்ணன் கணபதியை தான் தொழுது காவடியை தோளிலே வைத்து நினைத்து
தன்னே நானா. ராம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
சை
தன்னே நானே நானே நன்னே நானா.
சை
தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
சை தாம் தையா உன்னவம் பாடி வாசலேறியே அங்கு ஓ முருகா ஓ முருகாவென்று அந்த முருகனுட தரிசனத்தை அன்புடனே கடுதற்கு வாரோம் நாங்கள் வாரோம்.
தன்னே நானா. ராம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
செய்
தன்னே நானே நானே நன்னே நானா.
செய்
தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
செய் தாம் தையா மூணாம் பாடி வாசல் ஏறி அந்த முட்டையடி கரோரவென்று நல்ல முந்துளங்கும் கோயிலே எத்தனையோ கோடி ஜனம் பாரு வள்ளி கேளு.
தன்னே நானா. ராம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
சை
தன்னே நானே நானே நன்னே நானா.
சை நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
தன்னே நானே ராம் தையம் வானூருடி நிற்கிறதொரு கம்பம்.
சை.
அந்த கம்பத்திற்கு மேலே ஒரு கும்பம்.
சை.
அந்த கும்பத்திற்கு மேலே ஒரு தங்க கலசம் அதை பாரி.
சை.
கையகேலம்.
தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
சை.
நன்னே நானே நானே நன்னே நானா.
சை.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
சை.
நன்னே நானா.
ராந்தைய தங்கத்தினால் செய்ததொரு கலசம்.
சை.
ஐயன் ஜன்னதிக்கு முன்னாலே வாரி.
சை.
எங்க தந்திரம் மிகுந்ததொரு மந்திரமூர்த்தி அது போலே எங்கு காண்போம்.
சை. தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா.
சை.
நன்னே நானே நானே நன்னே நானா.
சை.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
சை.
நன்னே நானா.
காந்தையங்காலையில் சிறந்த சுப்பிரமணியாம் அங்கங்கானந்தன் கோயிந்த மட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்து கொண்டால் என்ன குறையும் தனிக்கு வள்ளி வடக்குரத்தி.
சரி. அடே. சரி. தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
செய் செய் செய். சாந்தைய வனவரனுதினமும் வந்து எங்க மதனில் கூத்தாடி பணிந்து எங்க வாழும் பழனி மலை பெருகொண்ட மண்டபத்தை பாரு வினை தீரே.
சரி. அடே. சரி. தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
செய் செய்
தாம் தையா கனகத்தில் கண்டேன் ஒரு மானை உமக்கு ஆகும் என்று சொல்லி வந்தேன் சாமி. நீயும் காடு கடந்தே போய் கண்ணியை மனம் புரிவாய் ஐயாரே முருகையானே.
தாம் தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா
சரி. சை நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான் சை நன்னே நானா.
ராந்தைய பெரிய நாய் அம்மன் கோவில் போலே நான் பார்த்ததில்லை இந்த உலகில்.
சரி. சரி.
அந்த சுப்பையன் தனக்கு உதவும் தற்பரனை வந்து பணிவாயே ஐயடியே.
சரி. தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
செய் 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 செய். எம் நாரதரே இது நம்மாயா உன்னை நாடி வந்து பேசுவது குவையா.
அப்படியே. ஆ.
அந்த உபதானத்தில் சக்கரையும் முற்றதொரு வார்த்தை தனி அபயம் இது உபயம்.
சரி. தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
செய் செய் செய். ராந்தையம் முருகர் என்று வேறு சொன்னால் போது அங்கே முருகரமும் அணுகாதொரு போது அந்த மூவருமாக வந்து முடிந்த கதையை மறவாயே ஐயடியே.
சரி. ஹே. சரி. தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
செய் செய் செய். ராந்தைய சத்துரு சிங்காரவடி வேளாம் நல்ல சமயம் எத்தனை கை கூடாம் நல்ல சந்தனம் புகந்தன்னைய வந்தனம் புரிகிறேனே பாலாம் அருள் சீலாம்.
சரி. ஹே. சரி. தாம் தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா சை நன்னே நானே நானே நன்னே நானா சை
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
சை தாம் ஐயா வரும் வரும் ஐயனை கொண்டாடோ அங்கு வண்டிகள் வருகுதங்கே கோடி அங்கு வந்த வந்த பக்தரெல்லாம் அன்புடனே உந்தனையே வேண்டி அங்கு பாடோ
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
சை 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 தாம் ஐயா கனகத்தில் கண்டேன் ஒரு மாலை உனக்கு ஆகும் என்று சொல்லி வந்தேன் சாமி நீயும் காடு கடந்தே போய் கண்ணியை மனம் புரிவ ஐயானே முருகையானே.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஹோய் ஹே ஹோய் தாந்தையாக்கி படிக்கு எற்றதொரு முருக அவரை எப்படியும் நீ மனப்பாய் வள்ளி நல்லோ எதிரையே வள்ளி மாதே நான் உனக்கு சொல்லுகிறேன் பாரு வள்ளி கேளு.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
சை நன்னே சை நன்னே சை.